ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee Naan Kadhal. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து அபிக்கும் ராகவுக்கும் வந்து இங்கே ரொம்ப வாக்குவாதம் ஆகுதுங்க. அப்போ ராகவ் வந்து சொல்லுவாங்க, இவன் இவ்வளோ துரோகம் பண்ணியிருக்கிறான், என் அக்கா இன்றைக்கி வந்து இன்றைக்கி பிரசவ வலியில் ஹாஸ்பிட்டலில் தங்கியிருக்கிறாங்க, இவனை நான் வீட்டுக்குள்ளே உட்கார வச்சுக்கின்னு இவன் ஒருத்தவங்களுக்காவது நல்லது பண்ணியிருக்கிறானா? முரளியை பற்றி திட்டும் போது அதுக்கு அபி வந்து சொல்லும், இவனோட ஆதாரம் நம்மக்கிட்ட எதுவும் இல்லைன்ட்டு தான் இவன் எல்லாரையும் ஏமாற்றின்னு இருக்கிறான், நீங்கள் கோவப்படாதீங்க, இப்போ எதை பண்ணாலும் அஞ்சலி அக்காவுக்கு டெலிவரி ஆகிற டைமில் ரொம்ப காம்ப்ளிகேட்டாக ஆகிடும், நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இவ்வளோ நாள் எப்படி நம்ம பொறுமையாக இருந்தோமோ அது இருந்தால் போதும், அக்கா வீட்டு குழந்தை இட்டுன்னு வர வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருங்க, நீங்கள் கோவப்படாதீங்கன்னு நம்ம அபி வந்து ராகவுக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணுதுங்க. அபியை வந்து ராகவ் வந்து சொல்லுவார், என்னால் இதெல்லாம் பார்த்துலாம் இருக்க முடியாதுன்னும் போது அதுக்கு அபி வந்து சொல்லும், என்ன என்ன கோவம் நினச்சாலும் நீங்கள் என்ன நினச்சிக்கோங்க, அப்போ உங்களுக்கு கோவம் வராதுல்லன்னும் போது அந்த இடத்துல வந்து அபி வந்து அப்பா லீடு பண்ணுறாங்கங்க. நம்ம ராகவுக்கு வந்து இப்போ தான் கொஞ்சம் கோவமாக குறையுது. சரி வாங்க உங்களுக்கு நான் காஃபி போட்டு எடுத்துன்னு வரேன்ட்டு நம்ம அபி வந்து ராகவுக்கு ஒரு பிபி மாத்திரை கொடுக்குதுங்க. ராகவ் வந்து அப்படியே இப்போ ரிலாக்ஸ் ஆகி உட்கார்றாரு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல்.